கரம் பிடித்து நடத்தும் தேவம் கண்மணி போல் காற்றிடுவீர். அல்லேலூயா பாடி நானும் ஆண்டவரை பின்தொடர்வேன். போற்றுவேன் என் இயேசுவை, போற்றுவேன் என் நேசரை. தீமைகளை நன்மையாக மாற்றி என்னை என்றும் மகிழ செய்வீர். துதியும் கனமும் மகிமையுமே உமக்கே செலுத்தி போற்றிடுவேன்.
Praise the Lord, hallelujah. சீயோன் வேதாகம ஆய்விற்கு அன்போடு கூட இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வரவேற்கிறேன். இன்று தினத்திலும் எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகம் அதிகாரங்கள் 25 முதல் 27 அதிகாரங்களில் உள்ள வசனங்களை தியானிக்க சர்வ வல்லமுள்ள தேவன் நமக்கு கிருபை பாராட்டுவாராக. 25வது அதிகாரத்திலே இதோ இஸ்ரவேல் ஜனங்கள் 70 ஆண்டுகள் சிறைப்பட்டு போவார்கள் என்ற செய்தியை அங்கே எரேமியா சொல்லுகிறதை குறித்து பார்க்கிறோம். 23 ஆண்டுகள் எரேமியா உண்மையோடு இந்த காரியங்களை குறித்து பிரசங்கித்திருக்கிறார். ஆனால் ஜனங்களோ அவருக்கு செவி கொடுக்கவில்லை. விக்கிரக ஆராதனையிலும் பாவ வழியிலுமிருந்து விலகும்படி மக்களுக்கு அவன் புத்தி சொல்லியும் அவர்கள் தங்கள் வழிகளில் பிடிவாதமாயிருந்தார்கள். யூதாவை எச்சரிக்க தேவன் சில தீர்க்கதரிசிகளையும் அனுப்பியிருந்தார். அவர்களில் உரியா, செப்பனியா, ஆபகூக் ஆகியவர்களும் உண்டு. ரட்சிப்பை அருளும் கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை எவ்வளவுதான் உண்மையோடு சாட்சி பகர்ந்தாலும் சிலர் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய மறுத்து தங்களுக்கு தாங்களே அழிவு உண்டாக்குகிற காரியங்களை இந்நாளிலே பார்க்கிறோம். இதோ எரேமியாவின் அனுபவமும் அப்படித்தான் இருந்தது. கடைசி நாட்களிலே வேதத்தின்படியாக விசுவாசத்தை புறக்கணித்து தேவனுடைய நீதி நியமத்தின்படி வாழ மறுக்கிறவர்களை தேவனுடைய வார்த்தைக்கும் தேவனுடைய சித்தத்துக்கும் உண்மையாய் வாழ்கிறவர்கள் துக்கப்படுவார்கள் என்பதை வேதம் நமக்கு அறிவிக்கிறது. ஏறக்குறைய 70 ஆண்டுகள் யூதா நாடு கடத்தப்பட்ட நிலைமையில் இருந்தது. யோயாக்கின் ராஜா 4ஆம் வருஷம் இந்த 70 ஆண்டுகள் தொடங்கினது. கிமு 605 ஒரு கூட்ட ஜனம் சிறைபிடிக்கப்பட்டவர்களாய் பாபிலோனுக்கு கொண்டு செல்லப்பட்டார்கள். 70 ஆண்டுகள் கழித்து கோரேஸ் ராஜாவின் ஆணையின்படி கிமு 538 தங்கள் தேசத்துக்கு திரும்பி வரும்படி தேவனாய் கர்த்தர் கிருபை செய்தார். கர்த்தர் பரிசுத்தத்துக்கு மகிமை உண்டாவதாக. தேவனுடைய கோபாக்கினை அங்கே தேவனுடைய உக்கிரமான மதுபான பாத்திரத்துக்கு அங்கு ஒப்புமையாக சொல்லப்பட்டிருக்கிறது. இதோ மதுபான பாத்திரம் தேவ கோபாக்கினின்படி ஜனங்களுக்குள்ளாய் கடந்து வரும் என்பதை வேதவசனம் தெரிவிக்கிறது. இதோ தன்னுடைய தீர்க்க தரிசனம் ஜனங்களை புண்படுத்தி அவர்களிடத்திலிருந்து எதிர்ப்பை வெளிப்படுத்தும் என்று அறிந்த எரேமியா தேவனிடமிருந்து கொடுக்கப்பட்ட சில கடினமான வார்த்தைகளை சொல்ல அடக்கிக் கொள்ளாமல் எல்லா வார்த்தைகளையும் சொல்லும்படி தேவனாய் கர்த்தர் அந்த எரேமியாவுக்கு அறிவுரை சொன்னார். அவர் எல்லா வார்த்தையும் சொல்ல வேண்டும். கர்த்தர் என்ன சொன்னாரோ எல்லா வார்த்தைகளையும் ஒன்று விடாமல் முழுவதும் அறிவிக்கப்பட வேண்டும். தேவனின் கட்டளைகளுக்கு எச்சரிப்புகளும் அடங்கிய அந்த வார்த்தைகள் சில கடினமாயிருக்கும். ஜனங்கள் செவி கொடுக்க முடியாதபடிக்கு அவர்கள் அந்த வார்த்தைகள் கடினமாக இருந்தாலும் அந்த வார்த்தைகளை தீர்க்கதரிசியானவர் சொல்ல வேண்டும் என்பதை அங்கே சொல்லுகிறதை குறித்து பார்க்கிறோம். தொடர்ந்து 26வது அதிகாரத்திலே எரேமியாவுக்கு கொலை மிரட்டல் விடுக்கப்படுகிறதை குறித்து நாம் பார்க்கிறோம். இதோ யோசியாவின் குமாரனும் யூதாவின் ராஜாவுமாய் யோயாக்கீமுடைய ராஜ்யபாரத்தின் துவக்கத்திலே கர்த்தர் எரேமியாவை பார்த்து, நீ கர்த்தருடைய ஆலயத்தின் பிரகாரங்களில் நின்று கொண்டு கர்த்தருடைய ஆலயத்திலே பணிய வருகிற யூதாவுடைய பட்டணங்களில் குடிகள் அனைவரோடும் சொல்லும்படி நான் உனக்கு கற்பித்த எல்லா வார்த்தைகளையும் அவர்களுக்கு சொல்லு, ஒரு வார்த்தையும் குறைத்து போடாதே என்று ஆண்டவர் சொன்னார். அது அப்பொழுது அவர்கள் மனம் திரும்புவார்கள் என்று சொல்லி ஆண்டவர் எதிர்பார்த்தார். இங்கே நான் இந்த ஆலயத்தை சீலோவை போலாக்கி நகரத்தை பூமியில் சகல ஜாதிகளுக்கு முன்பாக சாபமாக்கி போடுவேன் என்று கர்த்தர் எச்சரித்தார். எரேமியா அந்த வார்த்தைகள் எல்லாம் கர்த்தருடைய ஆலயத்தில் சொல்லும்போது ஆசாரியர்களும் தீர்க்கதரிசிகளும் சகல ஜனங்களும் கேட்டார்கள். இதோ அவர்கள் இந்த எரேமியாவை பிடித்து நீ சாகவே சாக வேண்டும் என்று சொல்லி அங்கே கொலை மிரட்டல் விடுக்கிறதை குறித்து நாம் பார்க்கிறோம். இங்கே ஆனாலும் எரேமியா கர்த்தருடைய வார்த்தையை மீண்டுமாக அறிவித்துக் கொண்டிருந்தார். நீங்கள் உங்கள் வழிகளையும் உங்கள் கிரியைகளையும் சீர்படுத்தி உங்கள் தேவனாய் கர்த்தருடைய சத்தத்தை கேளுங்கள், அப்பொழுது கர்த்தர் உங்களுக்கு விரோதமாய் சொன்ன தீங்குக்கு மனஸ்தாபப்படுவார் என்று சொன்னார். ஆனால் ஜனங்களும் ராஜாவும் அங்கே ஒரு இந்த வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிய மறுத்து விட்டார்கள். அங்கே யூதா ராஜாவும் ஜனங்களும் அங்கே கர்த்தர் அந்த தண்டனைகளை நமக்கு தரமாட்டார் என்று சொல்லி நினைத்தார்கள். ஆனால் எரேமியாவை கொல்லும்படியாக அங்கே எகிப்திலிருந்து உரியாவை கொண்டு வந்து யோயாக்கீம் ராஜா இடத்தில் விட்டார்கள். அவன் பட்டயத்தாலே அவனை வெட்டி அவனை உடலை நீச ஜனங்களுக்கு பிரேத குழிகளிலே எறிந்து விட்டான் என்று சொல்லி அங்கே இன்னொரு தீர்க்கதரிசிக்கு நிகழ்ந்ததை குறித்து பார்க்க. ஆனால் தேவனாய் கர்த்தரோ எரேமியாவை கொல்ல ஜனங்களின் கையில் ஒப்புக்கொடாதபடிக்கு சாப்பானுடைய குமாரனாகிய ஆகிகாம் அவனுக்கு சகாயமாக இருந்தான். தேவனாய் கர்த்தரோ எரேமியாவை காத்து கொண்டார். கர்த்தர் பிரசாதத்துக்கு மகிமை உண்டாவதாக. சில சமயங்களிலே ஆண்டவருக்கு இரத்த சாட்சியாக மடிய வேண்டிய நேரங்கள் வரலாம். ஆனால் ஆண்டவரை தேவன் சில சமயங்களில் நம்மை காத்து வழி நடத்துகிற போதுமான தேவனாக இருக்கிறார். ஆம், இந்த 27வது அதிகாரத்தில் யூதா நேபுகாத்நேச்சாருக்கு ஊழியம் செய்வான். 70 ஆண்டுகள் சிறைப்பட்டு போய் அங்கே பாபிலோன் ராஜாவை சேவிப்பான். கடைசியிலே தேவனாயத்தர் விடுவிப்பார் என்று சொல்லி அந்த காரியத்தை 27வது அதிகாரத்தில் பார்க்கிறோம். தேவனுடைய வார்த்தைகளுக்கு நாம் செவி கொடுப்போம். உன்னதரான தேவன் மகிமையான காரியங்களை செய்தருள்வாராக. ஆமேன், ஆமேன்.